ஹலோ ட்ராவலர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இப்போ திருச்செந்தூரில் இருக்கோம். நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கு, இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு பலனாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ் வந்து நம்ம கைக்கு வந்திருக்கு. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுதான் நம்மளோட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கான ஹார்ட் ஒர்க்குக்கான ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ்னால் இதை தான் சொல்லணும். நினச்சி கூட பார்க்க முடியலை. ஸ்டார்டிங்கில் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நான் ஜீரோலேருந்தே இங்கே அந்த சேனலோட எடிட்டராக இருக்கேன். ஸோ உங்களுக்கு முன்னாடியும் முருகனுக்கு முன்னாடியும் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா நான் எடிட்டர். ஸோ என் கையில் கொடுத்து அண்ணா பிரிக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கும் போது நான் நினச்சே பார்க்கல இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் அண்ணன் எனக்கு கொடுப்பாங்கன்னு. இது லைஃப் லாங் வந்து என்னோடய பெஸ்ட்டு மொமெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much Anna. Life long வந்து மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இதே இடத்துல நின்று நான் வந்து கோல்டன் பட்டன் வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்காக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஹார்ட் ஒர்க் எங்கள் சைட்லேருந்து வரும், கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எங்களுக்காக வந்து கோல்டன் பட்டனை நீங்கள் தான் வாங்கி தரணும். So thanks.